ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே மாவுக்கு வந்து ஊற வைக்கும் போது ஒரு 10 கடலைப்பருப்பு வந்து உளுந்தோடு வந்து சேர்த்து நான் அரைச்சிருவேன். ஏன்னா தோசை வந்து நம்ம ஊற்றும் போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு அந்த கலர் வந்து கோல்டன் கலரில் வரும் இல்லையா, ஹோட்டல்லலாம் வந்து பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி வருங்க. இந்த மிக்சி ஜாரில் போட்டிருக்க மசாலா வந்து நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவை ஃபைனாக அரைச்சி இது கூட வந்து செம்மையாக வந்து ஒரு டிஷ் வந்து செய்ய போகிறேன். இது வரைக்கும் யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு டிஷ் வந்து அப்லோட் ஆனதே கிடையாது. நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சுருக்கேன். இதுக்கு இன்னும் பேர் கூட வைக்கலைங்க, பிறந்த குழந்தை இல்லை, ஸோ இனிமேல் தான் பேரே வைக்கணும். வழக்கம் போல் எப்போவுமே டிஃபனுக்கு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவு வந்து அரைச்சிருந்தாலே அது எதுக்குன்னு கடைசியாக வந்து தெரியும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு வந்து வரலாம். இந்த சின்ன வெங்காயம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி இதை நல்லா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பட்டை கிராம்பு சோம்பு அப்புறம் இந்த சின்ன வெங்காயம் இது கூட வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா இதை மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிட்டாங்க. இந்த பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா சேர்த்து தக்காளி மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா மிளகாத்தூள் மல்லித்தூள் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சிடணும். ஆக்சுவலாக அந்த வதக்குன அதே எண்ணெயில் தான் வந்து இதையும் வந்து சேர்த்து நான் அடுத்தடுத்து வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு தேங்காய் சோம்பு கசகசா வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த மசாலா வந்து கொதிக்கும் போது அது கூட வந்து சேர்த்துட்டாங்க. அந்த மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் வந்து போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வதக்குன மொறு மொறுன்னு இந்த வெங்காயத்தை அதையும் சேர்த்து இது கூட வந்து கொதிக்க வச்சிட்டேன். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, ஸோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்க இந்த ஆப்பம் தாங்க. இதுக்கு கடலைக்கறி தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ஆப்ஷனை வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். சிம்பிளாக ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் ஒரு நாள் முழுக்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா ஆப்பம் இவ்வளோ சாஃப்டாக இருந்தால் ஒரு நாள் முழுக்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்களே. ஊற்றுறதுக்கு முதல்ல நமக்கு தெம்பு இருக்கணும். ஸோ முதல்ல நம்ம ஊற்றி சாப்பிட்டுட்டு அடுத்தவங்களுக்கு வந்து ஊற்றி கொடுக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டுக்கு வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளவர் ஆப்பம் வந்து ட்ரை பண்ணேன். எல்லா பக்கமும் நல்லா தான் வந்துச்சு. ஒரே ஒரு பக்கம் தான் அந்த அமீபா மாதிரியான ஷேப்பில் வந்து போயிடுச்சு. நான் வந்து இது தேங்காய் பால் வந்து எடுக்கும் போது அது கூட வந்து ஏலக்காய் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வந்து எடுத்துருவேன். இன்னொன்று நான் அது கூட வந்து சர்க்கரை வந்து நான் சேர்க்க மாட்டேன். தனியாக தான் வந்து தட்டில் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றும் போது வைப்பேன். ஏன்னா சீக்கிரமாக நீர் விட்டு போயிடும். ஒரு 3 மணி நேரம் தான் தேங்காய் பால் வந்து சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீர் விட்டு போயிடும். ஸோ வந்து தேங்காய் பால் மட்டும்தான் வந்து நான் வச்சுக்குவேன். ஸோ அதனால் இதே மாதிரி இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். laddusweethome சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். பாய்.